அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்க பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? ஒவ்வொரு சரணாலயமும் எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தென் எந்த வருஷம் அதை தொடங்கினாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? ஸோ முதல் சரணாலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம். ஸோ வேட்டங்குடி பறவைகள் சரணாலயம் எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. எந்த வருஷம் தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அந்த பறவைகள் சரணாலயத்தை தொடங்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா பழவேற்காடு ஏரி ஏரி பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? பழவேற்காடு ஏரி பறவைகள் சரணாலயம். ஸோ இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தொடங்குறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரிக்கிளி பறவைகள் சரணாலயம். கரிக்கிளி பறவைகள் சரணாலயம் இது வந்து உங்களுக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதை தொடங்குறாங்க. அடுத்து நான்காவதா கஞ்சிரங்குளம் பறவைகள் சரணாலயம். ஸோ இந்த பறவைகள் சரணாலயம் வந்து உங்களுக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதை தொடங்கினாங்க. சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? சித்திரங்குடி பறவைகள் சரணாலயம். ஸோ இந்த பறவைகள் சரணாலயமும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கினாங்க. இந்த மூணுமே ஒரே டைம்ல அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து தொடங்கியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கூந்தன்குளம் கூடங்குளம் பறவைகள் சரணாலயம். ஸோ இது வந்து உங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு இதை தொடங்கியிருக்காங்க. அடுத்தது வெள்ளோடு பறவைகள் சரணாலயம். வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் இது ஈரோடு மாவட்டத்தில் இருக்கு. வெள்ளோடு ஈரோடு. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம். ஸோ இந்த வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயம் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இதை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்ததா உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம். உதய மார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுல தொடங்கியிருக்காங்க. ஸோ அடுத்து பாருங்க மேல செவ்வனூர் மேவ மேல செல்வனூர் கீழே செல்வனூர் பறவைகள் சரணாலயம். மேல செல்வனூர் கீழே செல்வனூர் பறவைகள் சரணாலயம் எங்க அமைஞ்சிருக்கு உங்களுக்கு? ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு சரணாலயம் அது. அடுத்தது வடுவூர் பறவைகள் சரணாலயம். வடுவூர் பறவைகள் சரணாலயம் இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அதை தொடங்கியிருக்காங்க.
உங்களுக்கு காரைவெட்டி. ஓகேங்களா? ஸோ காரைவெட்டி பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா அரியலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ ரெண்டாயிரம் அந்த ஆண்டு வந்து அதை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது தீர்த்தங்கள். ஓகேங்களா? தீர்த்தங்கள் பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அதிக பறவைகள் சரணாலயம் இருக்குது ராமநாதபுரத்தில் தான். ஸோ ரெண்டாயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்தது சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம், சக்கரக்கோட்டை ஏரி பறவைகள் சரணாலயம். ஓகேங்களா? இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா இதுவும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இதை தொடங்கியிருக்காங்க. உசிரி ஏரி பறவைகள் சரணாலயம் அப்படிங்கிறது உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இதை தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த வீடியோ பதிவு முடியுது. ஸோ இதற்கு ஷார்ட்கட் வீடியோ ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ கூடிய விரைவில் இதற்குண்டான ஷார்ட்கட் எப்படி ஷார்ட்டாக நாம வச்சுக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் வந்து வீடியோவாக கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். நன்றி, வணக்கம்.